இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு குடியரசு தினத்தில் இந்தியா உலகத்துக்கே ஒரு வலுவான செய்தி அனுப்புகிறது. புதுடெல்லி ராஜபாதையில் பாரம்பரிய அணிவகுப்பு மட்டுமில்லை, அதற்கு பின்னால் உலக அரசியல் திசை மாறும் ஒரு பெரிய தருணம். ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் ஆண்டோனியோ கோஸ்டா மற்றும் ஐரோப்பிய கமிஷன் தலைவர் உர்சுலா வான் டர் லேயன் இந்தியாவின் குடியரசு தின விழாவில் முதன்மை விருந்தினர்களாக கலந்து கொள்கிறார்கள். இது ஒரு மரியாதை அழைப்பு மட்டுமல்ல, ஒரு அரசியல் சிக்னல். இந்தியா ஐரோப்பா உறவு இப்போது புதிய கட்டத்துக்குள் நுழைகிறது என்று உலகத்துக்கே சொல்லும் அறிவிப்பு. இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டும் சேர்ந்து அனைத்து ஒப்பந்தங்களின் தாய் என்று அழைக்கப்படும் மிகப்பெரிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை இப்போது இறுதி கட்டத்திற்கு கொண்டு வந்துள்ளன. இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தால், கவனிங்க, ரெண்டு பில்லியன் மக்கள், உலக ஜிடிபி எண் இருபத்து ஐந்து சதவீதம், ஒரே மாபெரும் சந்தை. இதன் அர்த்தம் என்ன? இந்திய தயாரிப்புகள் ஐரோப்பாவுக்கு, ஐரோப்பிய முதலீடுகள் இந்தியாவுக்கு, வேலை வாய்ப்புகள், தொழில்நுட்ப பரிமாற்றம், உலக வர்த்தகத்தில் இந்தியாவின் பங்கு பல மடங்கு அதிகரிக்கும். இது ஏன் இப்போது முக்கியம்? அமெரிக்கா சீனா வர்த்தக போர், உலக பொருளாதார மந்தநிலை, புவியியல் அரசியல் பதற்றம், இந்த எல்லாவற்றுக்கும் நடுவில் நிலைத்த நம்பகமான கூட்டாளியாக இந்தியா முன்னேறுகிறது. குடியரசு தின அணிவகுப்பிலிருந்து உலக வர்த்தக அரசியல் வரை இந்தியா இன்று சும்மா முடிவெடுக்கவில்லை, பெரிய முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. இது ஒரு விழா செய்தி அல்ல, ஒரு சக்தி மாற்றத்தின் தொடக்கம். இந்தியா ரைசிங் பவர், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குளோபல் டெசிஷன் மேக்கர். இந்த வரலாற்று தருணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.